என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாயினுடைய விடியலில் இந்த வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த குங்குமத்தை தொட்டு விட்டாயானால் இன்று உன் தாயானவள் உனக்கு தரக்கூடிய நல்ல செய்தி என்னவென்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நாளில் நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று ஏகாதசியினுடைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையோடு வந்திருக்கின்ற இந்த நாளில் கார்த்திகை மாதத்தில் என் பிள்ளைக்கான வெற்றி விடியலை கொண்டு வந்து சேர்க்க உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்றேன். அதிலும் குறிப்பாக குங்குமத்தை தொடச் சொன்னதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் பிள்ளையை, மங்கள நிகழ்வுகள் அரங்கேறுவதற்கும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நான் எடுத்துக்கொள்வதற்குமாகத்தான் அதை தொடச் சொல்லி இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மங்களகரமான பொருட்களை தொடும் பொழுது மனதில் இருக்கின்ற தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். உனக்குள் நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும். உனக்குள் ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால், நமக்கு நடக்குமா நடக்காதா என்கின்ற சிந்தனைகள் இருந்தால் அதையெல்லாம் என்னால் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடியும். உன்னுடைய உணர்வுகளை தெரிந்து கொள்ள அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதில் எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றதோ, உன்னுடைய மனதில் இருக்கின்ற சிந்தனைகள் என்னவாக இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உண்மையானதாக நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனதிற்குள் தோன்றிய தேவையற்ற சிந்தனைகள், மனதிற்குள் தோன்றிய தேவையற்ற விருப்பு வெறுப்புகள் என்று இவை எல்லாவற்றையும் உனக்குள் இருந்து எடுத்துவிட்டு இந்த அம்மா உனக்கான வாழ்க்கையை உன் கைகளுக்குள் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் எண்ணி இன்னமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் உனக்கு தேவையில்லாத சிந்தனைகள் என்பதனை உணர்ந்து இனியாவது இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். என்றென்றும் அம்மாவின் ஆசியோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ கண்மூடித்தனமாக நம்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு பொய்யானதாக உன் கண் முன்னால் தெரியும் பொழுது அந்த நேரத்தில் நீ மனமுடைந்து காணப்பட்டதை எல்லாம் அறிந்த இந்த தாயானவள் இனிமேல் எதற்கும் எந்த நிலையிலும் நீ வருத்தப்படக்கூடாது என்பதனை உனக்கு வெளிப்படையாக உணர்த்திவிட நான் வந்திருக்கின்றேன். காயங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் வேதனைகள் தொடர்ந்து வந்துவிடத்தான் செய்யும். ஆனால் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென இருக்கின்ற ஒரு பக்கம், இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய சந்தோஷமான ஒரு பக்கம் நிச்சயமாக உன்னை தேடி வரக்கூடிய கால சூழ்நிலைகள் கூடி வந்து விட்டது என்ற சந்தோஷமான செய்தியையும் என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள். நான் ஒவ்வொரு நாளும் உனக்காக செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் இத்தனை காலமும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அதுபோல இனியும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடு என் பிள்ளைக்கு நல்லதை நான் கொடுத்து விட்டேனானால் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மனநிலை, அதாவது இத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி இன்று நீ பெறுகின்ற இந்த சந்தோஷமான மனநிலை உன்னை உயிர்ப்போடு வாழச் செய்யும் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, நாம் சில விஷயங்களை நினைக்கும் பொழுது சட்டென்று மனதை விட்டு விடுகின்றோம். இத்தனை காலமும் நடக்காததா, இனிமேல் நடக்கப் போகிறது என்று எளிதாக சொல்லிவிடுகின்றோம். அதனால் இனிமேல் என்ன நடந்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்தாலும் இவை எல்லாவற்றையுமே தாண்டி நீ வாழ்ந்து காட்டுவேன் என்கின்ற உணர்வை உனக்குள் கொண்டு வந்து விட்டால் போதும். அம்மாவின் அன்பை நீ எந்த இடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த இடத்தில் சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உனக்கு நான் தர நினைப்பது எல்லாமும் நீ மனதார அனுபவிக்கக்கூடிய சந்தோஷத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலும் நீ நினைத்ததை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான ஒரு விடியல். ஏனென்றால் அம்மாவிடமிருந்து குங்குமத்தை பெற்றிருக்கின்றாய். என் பிள்ளையே, ஆணாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தாயானவள் ஒரு விஷயத்தை தரும் பொழுது அதை நீ தொட்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியில் தூக்கி எறிந்து விட வேண்டும். இன்று நான் இருந்து உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு உனக்கு தீர்வை கொடுப்பேன். நீ வேண்டும் என்று என் முன்னால் நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் நான் உனக்கு நல்ல பதிலை கொடுப்பேன். எது நடக்கும் எது நடக்காது என்கின்ற உன்னுடைய தேவையற்ற குழப்பங்களுக்கு நான் நிச்சயமாக நல்ல பதிலை தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கை கொண்டும் வாழ்க்கையில் நல்ல சிந்தனை கொண்டும் நீ எடுத்து வைத்த பல காரியங்களுக்கு இன்றே உனக்கு நல்ல விடை கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. யாராலும் இனி உன்னை எதுவும் செய்ய முடியாது என்று சொல்கின்ற நிலைக்கு நான் உன்னை கொண்டு வந்து நிறுத்துவேன். என்னை உணர வேண்டிய தருணம் உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது. நான் என்ன செய்கிறேன், ஏது செய்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? அம்மாவின் பங்கு நம் வாழ்க்கையில் என்னவாக இருக்கிறது என்று யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? நான் என்னவாக உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நல்லது நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். என்றென்றும் இந்த சூழ்நிலைகளோடு சேர்ந்து நீ உன் வாழ்க்கையை வென்று காட்டி விடுவாய் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் மனதிற்குள் இருந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கின்றது. இனி இது போன்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. முன்னெடுத்து வைத்த காலை ஒரு நாளும் பின்னெடுத்து வைக்கக்கூடாது. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் உன்னுடைய சந்தோஷம்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் என்று சொல்லி என் பிள்ளை வாழ்க்கையை ஒரு நாளும் தொலைத்து விடாதே. முன் வந்து நிற்கின்ற எந்த ஒரு துரோகமாக இருந்தாலும் தூக்கி எறிந்துவிட்டு நீ வெற்றி நடை போட வேண்டும். அங்கு நின்று கொண்டு ஐயோ துரோகம் நடந்து விட்டதே, ஐயோ வேதனைகளை தந்து விட்டார்களே என்று சொல்லி நீ பார்த்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அந்த இடம்தான் உனக்கு நிரந்தரமானதாக மாறிவிடும். நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கும் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உனக்கு நல்ல பதிலை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். மற்றபடி அத்தனையையும் நான் பார்த்து கொள்வேன். உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய உழைப்புக்குமான பதிலை நீ என்னிடத்திலிருந்து எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யார் இருந்து உனக்கு என்ன தருவார்கள் என்று யோசிப்பதை விடுத்து உன்னால் என்ன பெற முடியும், உன்னால் எதை சாதிக்க முடியும் என்று சிந்தித்துப் பார். நீ இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
என்றென்றும் அம்மாவின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நான் எந்த நேரத்திலும் எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். நின்று கூட உனக்கு எந்த ஒரு வேடிக்கையையும் அம்மா பார்த்து விட மாட்டேன். நடத்தி முடிப்பதை நடத்தி கொடுத்து உன்னுடைய நல்ல வாழ்க்கையை நோக்கிய பயணத்தை எப்பொழுதும் தொடர்ந்து செய்ய வைத்து கொண்டே இருப்பேன் என்பதனை புரிந்து கொள். இன்றோடு உன் கஷ்டங்கள் முடிந்துவிடும் என்று அம்மா ஒரு பொழுதும் உனக்கு ஆறுதல் வாக்கு சொல்லவில்லை. நிச்சயமாக உன் கஷ்டங்கள் முடிந்து கொண்டே இருக்கின்றது என்றுதான் சொல்கின்றேன். ஒவ்வொரு கஷ்டங்களின் முடிவும் உனக்கே புரிய வைக்கும் இந்த வாழ்க்கை என்னவென்று. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கான தீர்வும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி நகர வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனது என்றுமே உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக இருக்கிறது. உன் மனது தருவதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் இந்த வராகி உன் அருகில் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.